சண்டே ஓகே அண்ணா. சண்டேனா ஓகேவா? சரிப்பா சரிப்பா, கண்டிப்பாக நீ சண்டே போடலாம். வர சண்டே கண்டிப்பாக டூ கதர் இருக்குது நம்ம ஜேடியோடது. நான் தான் ஹார்ட்டு போட்டேன் தல. அப்படியா? நான் உன்னோட ஜீவராசி நண்பா. இப்போவே போடு நண்பா, நானும் வருகிறேன் அப்படின்றாரு நம்ம ஆர்மி. நான் ஆர்ட்டு போட்டேன் தல. ஓகே ஓகே நண்பா, மிக்க மகிழ்ச்சி. ஆர்ட் போட்டது ரொம்ப சந்தோஷம் ஜேடி நண்பா. சும்மா தான் நண்பா சொன்னேன் ஜீவராசின்னு. ஓகே அண்ணா, சண்டே ஓகேவா அண்ணா, சொல்லுங்கள் அண்ணா அப்படின்றாரு நம்ம கிங்கு. சண்டே ஓகே, இங்கே ஒருத்தர் இப்போவே போடு அப்படின்றாரு, அதுக்கு என்ன பண்ணலாம்? ஸோ வணக்கம் வணக்கம் உங்கள் அனைவரையும் அன்பு. ஓகே தம்பி அப்படின்றாரு ஜேடி. ஆமாம், சண்டே ஓகே சொல்லிட்டாருப்பா. அதனால் சண்டே கண்டிப்பாக டூ கதர் லைவ் ஜேடியில் நம்ம யாரெல்லாம் வந்து பேசுகிறீங்களோ கண்டிப்பாக எல்லாரையும் பார்க்கலாம். போடு மாமே, நம்ம தம்பியை பார்க்க வேண்டும் அப்படின்றாரு ஆர்மி. நானும் தான் ஆள் அண்ணா, இப்போது கொஞ்சம் கரண்ட்டு இல்லை அண்ணா அதான் அப்படின்றாரு நம்ம கிங்கு. ஓகே ஓகே தம்பி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி அண்ணா அப்படின்ட்டு திரும்பி ஹக் பண்ணுறாரு. ஐயோ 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 சாமி, முடியல சாமி, நீ பண்ணுற வேலை என்னால் சிரிப்பு அடக்க முடியல. அழு சிரிக்கிறதா அழுவுறதான்னு தெரில தம்பி. உன் அன்புக்கு அந்த அளவுக்கு கொள்கிற அன்பு புழிஞ்சு விடுற அப்படியே. வணக்கம் வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்று மகிழ்வது உங்கள் chennai varatharaj. நம்ம நேராலையில். ஸோ ஓகே மாமு, தம்பி வந்தால் இப்போவே போடுறேன் அப்படின்றாரு. அவர் கரண்ட் ஆப்பான் நண்பா அங்கே. அண்ணா அன்பு பாசம் அண்ணா, இதுதான் அண்ணா அப்படின்றாரு கிங்கு. கரண்ட் ஆப்பாம்பாங்க. அதனால் வந்து இப்போ வந்து போட்டால் நல்லா இருக்காது. ஸோ கண்டிப்பாக சண்டேவே போடுங்க, சண்டேவே பார்க்கலாம் சரியா? ஆர்மி உங்களை பார்க்க வேண்டும், நீங்கள் வருவதாக இருந்தால் நண்பன் போடு நண்பன் போடு போடுகிறேன் என்று சொல்கிறார். ஆரம்பிச்சிட்டியா தம்பி அப்படின்றாரு நம்ம ஜேடி. ஜேடி அண்ணா கன்ஃபார்ம் சண்டே அண்ணா அப்படின்றாரு நம்ம கிங்கு. ஸோ வணக்கம் வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்று மகிழ்கிறோம். இது உங்கள் chennai varatharaj நம் நேரம். ஸோ இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தோம்னா, பள்ளி மாணவர்களுக்கு டியூஷன் அவசியமா இல்லையா, இதுதான் டாபிக். ம் அண்ணா அப்படின்றாரு நம்ம கிங்கு. ஓகே தம்பி போடுறேன் தம்பி அப்படின்றாரு நம்ம ஜெடி. கண்டிப்பாக நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். அதே மாதிரி நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஜேடி போடும் டூகெதரில் யாரெல்லாம் வந்து யாரை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக சொல்லுங்கள். அவங்கெல்லாம் வந்து மேலே வந்து பேசுவாங்க சரியா? கண்டிப்பாக நீங்கள் கீழே கருத்து கமாண்டு போடுறத வச்சு தான் மேலே வந்து பேசுகிறவங்க. நீங்கள் கமாண்டை போட்டு இவர் வரட்டும் அவர் வரட்டும் அப்படின்னு யார் சொல்கிறாங்களோ கண்டிப்பாக அவங்க வந்து மேலே வந்து பேசலாம் சரியா? ஓகே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்று மகிழ்கிறேன். இது உங்கள் chennai varatharaj நம்ம நேரலையில். ஸோ இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னா, பள்ளி மாணவர்களுக்கு டியூஷன் தேவையா இல்லையா, இதுதாங்க டாபிக்கு.
ஸோ உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்று மகிழ்கிறோம். தலைவரே, நாளைக்கு டீ பீடி பிடிப்பது நல்லதா, சிகரெட் பிடிப்பது நல்லதா? டாபிக் போடுங்க தலை. எதுவுமே நல்லது கிடையாது. ஏன் நல்லதா கிடையாது, இது நல்லதா அது நல்லதான்னு போட்டால் காரி துப்புவாங்க நம்ம மூஞ்சில். பரவாயில்லையா? தலைவரே, நாளைக்கு பீடி பிடிப்பு குடிப்பது நல்லதா, சிகரெட் குடிப்பது நல்லதா என்று டாபிக் போடுங்க தலை தலை. ஆமாம், அதை போட்டால் அடி தான் விடும் நம்ம லைவுக்கு வந்து திட்டு திட்டுன்னு திட்டு போவாங்க. பீடி பிடிச்சாலும் தப்பு, சிகரெட் குடி பிடிச்சாலும் தப்பு, இதெல்லாம் யா பீடி பிடிக்கிறது சரியா, சிகரெட் பிடிக்கிறது சரியான்றது அப்படின்னு. ஆர்மி சிரிக்கிறாரு. ஜேடி அண்ணா, மிஸ்டர் உடுமலை தான் சேனல் தான், உடுமலை அதான் சேனல் தான் அண்ணா. ஆமாம், மிஸ்டர் உடுமலை மாஸ்டர் ஜேடியும் இந்த மாஸ்டர் ஜேடியும் சேனல் தான். இது சேனல் இவர் இந்த இதில் தான் லைவ் போடுவார். மிஸ்டர் உடுமலையில் போடுவாரா? பீடி வாங்கி பிடித்தாலும் சிகரெட் வாங்கி பிடித்தாலும் கிசா எனக்கு ஏறவில்லை உடுமலை நண்பா அப்படின்னாரு ஆர்மி. ஆமாம், பீடி வாங்கி பிடிச்சாலும் சிகரெட் வாங்கி பிடிச்சாலும் கிசா எனக்கு ஏறவில்லை உடுமலை நண்பா. நல்லா இருக்குதா பாட்டு? சூப்பரா இல்லை? ஆமாம் ஆமாம் தம்பி, பட்டு லைட்டு லைவ் இதில் தான் போடுவேன் மாமே. ஆமாம் தம்பி, பட்டு லைவ் இதில் தான் போடுவேன் மாமே அப்படின்றாரு ஜேடி. ஸோ வணக்கம் வணக்கம் மாமே அப்படின்றாரு நம்ம ஜேடி. வணக்கம் வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்பது உங்கள் chennai varatharaj. நம்ம நேரம் இல்லையில்.